Din ta ta.
I saw black semi first time.
Okay, நம்ம வந்து கிச்சன் போய் இப்போது cooking கை ஸ்டார்ட் பண்ணலாம். அது கூட என் ஃபோனை நான் கையில் எடுத்துகிட்டு போகிறேன், அப்போ தான் வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியும். ஸோ போகலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் நக்கெட்ஸ் தான் ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க, நக்கெட்ஸ் ஃப்ரை பண்ணுறோம் ஃபஸ்ட்டு. அப்புறமா தான் நாங்கள் ராகியெல்லாம் சைட் பை சைட் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதையும் நீங்கள் பார்ப்பீங்க, வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். இது பாருங்கள், நாங்கள் ராகி வந்து ஃபஸ்ட்டு லைட்டாக தண்ணியில் ஊற வச்சுட்டு, ரொம்பலாம் ஊற வைக்கணும், லைட்டாக தண்ணியில் இது பண்ணிவிட்டு அப்புறமா நாங்கள் வந்து அதை அவிக்கணும். அதை வந்து நாங்கள் வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து போட்டு குக் பண்ணுவோம் நாங்கள்.
ஒண்ணுமே இல்லை, எம்டியா இருக்கு. Only oil is there.
இதுதான் எங்கள் கிச்சனு. ரஷ்யனில் எழுதிருக்கு கூக்னியான்ட்டு. அவன் வச்சுருக்காங்க, கெட்டில்லாம் இருக்குது எல்லாமே இங்கே. இது வந்து இங்கே விண்டோ வியூ. அவுட்டரில் வந்து சூப்பர் மார்க்கெட் இருக்குது, அங்கே தான் திங்ஸ் எல்லாம் வாங்குவோம் நாங்கள். மக்னீட் சூப்பர் மார்க்கெட். இங்கே பஸ் ஸ்டாண்டு கிட்ட தான் எங்கள் ஹாஸ்டல். இங்கேருந்து பார்த்தாலே ஆப்போசிட்டில் தெரியுது பாருங்கள் பஸ் ஸ்டாண்ட்லாம். நக்கெட்ஸ் ஃப்ரை பண்ணிட்டோம். ராகி சேமியாவோட ஃபைனல் லுக்கை பார்க்குறீங்களா? இதுதான் ஃபைனல் லுக் ஆஃப் ராகி சேமியா. இது கூட நாங்கள் சுகரை வந்து லைட்டாக மேலே மேலே போட்டுட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஸோ இதோட ப்ரிப்பரேஷன் தான் இப்போது இங்கே. இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டோம் நாங்கள் அந்த ராகி சேமியாவை. இப்போ அது பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு மேலே வந்து கோகோனட் போட்டு அப்புறமா ஃபைனலாக சுகர் போட்டு டிஷ்ஷை வந்து ஃபினிஷ் பண்ணோம். இப்போ வந்து சேமியா போட்டாச்சு. அப்புறம் சைடில் கோகோனட் இருக்குது, அதையுமே ஆட் பண்ணிவிட்டு கடைசி தான் சுகர் போடணும்.
துருவன தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே அள்ளி
மலை சாரல் மாதிரி அதை மேலாப்புல பரபர பரபரன்னு அப்படியே பேய விட்டு சரிங்க பொத்துனாப்புல.
ஸோ நாங்கள் கோகோனட்டும் மேலே போட்டோம். இதை பார்க்க உங்களுக்கு எப்படி தெரியுது? இதான் ஃபைனல் லுக். இது வந்து நாங்கள் உள்ள ஸ்டீம் பண்ணிகிட்ருக்கோம் அந்த இதை ராகி சேமியா. இங்கே பாருங்கள், ஆவி பறக்குது. இந்த பாத்திரத்தில் தான் நாங்கள் வந்து இதை குக் பண்ணுறோம். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ஸோ இது இப்படி தான் குக் பண்ணி எடுத்து பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம் நாங்கள். அப்புறம் இந்த கோகோனட் வந்து இப்படி சுரண்டி எடுத்து அதுக்கப்புறம் இந்த ராகி சேமியா மேலே வந்து மேலே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நமக்கு சுகர் வேணும்னா ஆட் பண்ணிவிட்டு அதோட சாப்பிட்டோன்னா இன்னும் இனிப்பாக இருக்கும். ஸோ நாங்கள் அந்த மிச்ச நக்கட்ஸையும் ஃபுல்லாக ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு போக போகிறோம். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே ஃபினிஷ் பண்ணிட்டோம். எல்லாமே குக் பண்ணதெல்லாம் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றதுக்காக போகிறோம் நாங்கள் இப்போது. ஸோ நீங்களும் சாப்பிடுங்க, ரெஸ்ட் எடுங்க, தூங்குங்க. Good night. See you on another video. Bye bye. Take care.